வணக்கம். இது tamilwin மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தனியார் பல்கலை கல்வியில் பட்டங்களின் தரம் குறித்து பிரதமர் ஆய்வு. இலங்கையை வந்தடைந்தார் கீதா கோபிநாத். பதுளையை போன்று கொழும்பிலும் நாமே ஆட்சி அமைப்போம், அமைச்சர் சமிந்த நம்பிக்கை. கடற்படை வசமுள்ள காணிகள் மீண்டும் மக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும், செல்வம் எம்பி விடுத்த எச்சரிக்கை. சர்வதிகாரமாக செயற்படும் உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை, எதிர்க்கட்சி எச்சரிக்கை. கடந்த கால ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகளை பாதுகாக்க கூட்டிணைந்த சஜித் நாமல் கடுமையாக விமர்சித்த அனுர. காணாமலாக்கப்பட்டோர்களின் அலுவலகத்தை உடனடியாக அகற்றுமாறு கோரிய
தொடர்வன விரிவான செய்திகள்.
நேற்று ஆசிரியர் மற்றும் அதிபர் தொழிற்சங்க பிரதிநிதிகளுடனான சந்திப்பின் போது தெரிவித்தார். இலங்கையில் உள்ள தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் இணைந்த உயர்கல்வி நிறுவனங்களால் வழங்கப்படும் கல்வியியல் பட்டங்களின் தரம் குறித்து கல்வி அமைச்சு முறையான ஆய்வு ஒன்றை ஆரம்பித்துள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். இந்த நிறுவனங்களின் கல்வியியல் பட்டம் பெற்ற பட்டதாரிகளின் தகுதிகள், குறிப்பாக இலங்கை ஆசிரியர் சேவையில் நியமனம் பெறுவதற்கான தகுதி மற்றும் பொருத்தப்பாடு தொடர்பாக சிக்கல்கள் எழுந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். சமீபத்திய ஆசிரியர் நியமனங்கள் முந்தைய எதிர் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஆசிரியர் சேவை விதிமுறைகளுக்கு இணங்கவே மேற்கொள்ளப்பட்டதாக தெளிவுபடுத்தினார். எனினும் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பல்கலைக்கழகங்களில் வழங்கப்படும் கல்வியியல் பட்டங்களின் தரம் மற்றும் நம்பகத்தன்மை தற்போது கல்வி அமைச்சின் மறு ஆய்வுக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் வலியுறுத்தினார். எதிர்காலத்தில் ஆசிரியர் சேவைகளுக்கான நியமனங்கள் இந்த தர ஆய்வின் முடிவுகளை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்படும் என குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். அவர் 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டுக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் நிதி அமைச்சு, இலங்கை மத்திய வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியம் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பது கடன் மற்றும் நிர்வாகம் என்ற தலைப்பில் 2025 ஜூன் மாதம் 16ஆம் தேதி முதல் இடம்பெறவுள்ள மாநாட்டில் கீதா கோபிநாத் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ளவுள்ளார். மேலும் இலங்கை அதிகாரிகளுடனும் இலங்கை சர்வதேச நாணய நிதியம் ஆகியவற்றுக்கிடையிலான ஈடுபாட்டுடன் தொடர்புடையவர்களுடனும் கீதா கோபிநாத் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளவுள்ளார். Colombo மாநகர சபை உள்ளிட்ட ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களிலும் நாமே ஆட்சி அமைப்போம் என அமைச்சர் சமிந்த வித்யாரத்ன தெரிவித்தார். பதுளையில் நேற்று இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களுடனான சந்திப்பில் இதனை தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறைமையில் சிக்கல்கள் காணப்படுகின்றன. பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களில் நாம் வெற்றி பெற்றிருந்தாலும் அவற்றில் ஆட்சி அமைப்பது சிரமமாகும். பதுளை மாவட்டத்தில் உள்ள 18 உள்ளூராட்சி மன்றங்களிலும் 9இல் நாம் தனித்து ஆட்சி அமைத்துள்ளோம். ஆனால் எஞ்சிய 9 உள்ளூராட்சி மன்றங்களில் தனித்து ஆட்சி அமைக்க முடியாது. எமக்கு எதிராக ஆட்சி அமைப்பதற்கு எதிர்க்கட்சிகள் அனைத்தையும் ஒன்றிணைத்து பயணிப்பதற்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். எவ்வாறாயினும் பண்டாரவளை ஹல்துமுல்ல, ஊவா, பரணகம உள்ளிட்ட வாக்கெடுப்பின் மூலம் நாம் ஆட்சி அமைத்திருக்கிறோம். அதேபோன்று எஞ்சிய Colombo மாநகர சபை உள்ளிட்ட ஏனைய பெரும்பாலான சபைகளிலும் நாம் ஆட்சி அமைப்போம் என்றார். மன்னார் பள்ளிமுனையில் கடற்படை வசமுள்ள மக்களின் காணிகளை மீண்டும் மக்களிடம் கையளிக்க வேண்டும் என டெலோ தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். மன்னாரில் அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இன்றைக்கு திருகோணமலை மாவட்டத்திற்கான பிரதேச சபைகள், மாநகர சபை, நகர சபை உட்பட எங்களுடைய ஜனநாயக தேசிய கூட்டமைப்பினுடைய அங்கத்தவர்கள் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார்கள். அதன் பிரகாரம் வர இருக்கின்ற அனைத்து சபைகளிலும் எங்களுடைய அங்கத்தவர்கள் சமூகமளிக்கின்ற வகையிலே இந்த சத்திய பிரமாணம் செய்து கொள்ளப்பட்டது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தமட்டிலே வடக்கு கிழக்கிலே தமிழர்கள் ஆளக்கூடிய வகையிலே எங்களுடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும் என்ற அந்த சிந்தனையோடு நாங்கள் செயல்பட்டு வந்தாலும் சில இடங்களிலே எங்களை தவிர வேறு யாரும் ஆட்சி அமைக்கக்கூடாது என்று சொல்லுகின்ற வகையிலே எங்களுடைய தமிழ் கட்சிகள் செயல்பட்டதை நாங்கள் எல்லாரும் காணக்கூடியதாக இருந்தது. இன்றைக்கு திருகோணமலையிலே ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் சம்பந்தமாக ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு அல்லாத நிலையிலே எந்த சபைகளிலும் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழலை திருகோணமலை இன்றைக்கு கண்டிருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் தமிழரசு கட்சியிடம் வைத்திருந்தாலும் கூட இன்னும் சரியான முடிவுகள் வராத பட்சத்திலே தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் குதாசண்ணன் அவர்கள் என்னோடு பலமுறை தொடர்பு கொண்டு பேசுவதற்கு முனைகின்ற போது எங்களுடைய கட்சியினுடைய முடிவை நான் செயல்படுத்தாமல் அதை நாங்கள் கூடி முடிவெடுக்காமல் அவர்களிடம் எந்த கருத்தை சொல்லுகின்ற நிலையிலே அவரோடு நான் தொடர்பு கொள்ளவில்லை. ஆனால் இன்றைக்கு இறுதி முடிவை நாங்கள் திருகோணமலையிலே எங்களுடைய ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு முடிவெடுக்கும். அந்த அடிப்படையிலே என்ன முடிவு என்பதை தமிழரசு கட்சியிடம் நாங்கள் அறிவிப்போம். ஆகவே எங்களை பொறுத்தமட்டிலே திருகோணமலையிலே ஒரு ஆழமான காலூன்றுகின்ற ஒரு சூழலை எங்களுடைய மக்கள் தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய பலத்தை நாங்கள் ஆட்சி அமைக்கின்ற தமிழர்கள் ஆளக்கூடிய வல்லமையோடு இருக்கிற சூழல் எந்த காலத்திலும் பறிபோகக்கூடாது என்பதிலே நாங்கள் நிதானமாக இருக்கிறோம். அந்த வகையில் இன்று நாங்கள் முடிவெடுத்து இன்றைய தினம் தமிழரசு கட்சியிடம் எங்களுடைய முடிவை நாங்கள் அறிவிக்க இருக்கின்றோம். ஆகவே இன்று தீர்மானம் எடுத்து நாங்கள் இன்று இரவோ அல்லது நாளையோ இங்கே இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் குருதாசனிடம் எங்களுடைய இறுதி முடிவை நாங்கள் அறிவிக்க தயாராக இருக்கிறோம்.
உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தலைவர்கள், பிரதி தலைவர்கள் தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பின் போது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான ஆணையாளர்கள் சர்வதிகாரத்துடன் செயற்படுகின்றனர் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். குருநாகலில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு தெரிவித்தார். வட மேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தலைவர்கள், பிரதி தலைவர்கள் தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பின் போது குறித்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான ஆணையாளர்கள் சர்வதிகாரத்துடன் செயற்படுகின்றனர். இந்த தெரிவுகள் தொடர்பிலும் பொது நிர்வாக அமைச்சினால் ஆலோசனை வழிகாட்டல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதுக்கமைய ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டுமா இல்லையா என்பது குறித்து கருத்துக்கோரல் பகிரங்கமாக முன்னெடுக்கப்பட வேண்டும். இதற்கு ரகசிய கருத்து கோரலை கோர முடியாது. உறுப்பினர்கள் பகிரங்கமாக தமது கைகளை உயர்த்தி வாக்களிக்க வேண்டும். ஆனால் குருநாகல், புத்தளம், அனுராதபுரம் மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் உள்ளூராட்சி ஆணையாளர்கள் அரசாங்கத்துக்கு சார்பாக அரசாங்கத்தின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக தவறான முறைமையை நடைமுறைப்படுத்துகின்றனர். நீதிமன்றத்தை நாடி இந்த அநீதிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்போம். அத்தோடு Colombo மாநகர சபை மேஜர், பிரதி மேஜர் தெரிவுக்கான வாக்கெடுப்பின் போது ஆணையாளர்கள் முறையாக செயற்படுத்தப்படுவார்கள் என நம்புகின்றோம் என்றார். இலங்கை மக்கள் அரசாங்கத்தின் மீது வைத்த எதிர்பார்ப்புகளை எந்த வகையிலும் சிதைக்க அனுமதிக்கப் போவதில்லை என்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினுடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஒரு புதிய அரசியல் கலாசாரம் தற்போது நிறுவப்பட்டுள்ளது. அத்துடன் முதல் முறையாக மக்களின் விருப்பமும் ஆட்சியாளர்களின் விருப்பமும் உள்ள ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. முற்போக்கான அரசியல் முயற்சியாளர்கள் மத்தியில் ஏனைய விரோத குழுக்கள் தங்கள் வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒன்றுபடலாம் என்றாலும் அவர்களின் ஒற்றுமை தேசிய நலனிலிருந்து அல்ல, மாறாக அவர்களின் சொந்த ஊழல், மோசடி மற்றும் குற்றங்களை மறைக்கும் விருப்பத்திலிருந்து உருவாகின்றது என்பதை மறந்துவிடக் கூடாது. இலங்கையில் முதல் முறையாக இந்த தீவிர அரசியல் பிளவு இன்று உருவாகி வருகிறது. வேறு முகாம்களில் உள்ள திஸ் அத்தநாயக்க, தலதா மற்றும் சாகர காரியவசம் ஆகியோர் ஒரே முகாம்களில் கூடியுள்ளனர். வேறு எதற்காகவும் அல்ல, அவர்களின் கடந்த கால ஊழல், மோசடி மற்றும் குற்றங்களை பாதுகாக்கவே அவர்கள் கூடியுள்ளனர். அம்பாறை தம்பிலுவில் மத்திய சந்தை பகுதியில் இயங்கி வருகின்ற அம்பாறை மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் அலுவலகத்தை உடனடியாக அகற்றுமாறு மக்களின் வாக்குகளை பெற்று தவிசாளராகிய சசிகுமாரால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளைய தினம் காலை அம்பாறையில் போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. கிளிநொச்சி வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஊடக சந்திப்பு இன்றைய தினம் நடைபெற்றது. இந்த போது சங்கத்தின் தலைவி ஜோகராசா கலாரஞ்சினி இதனை தெரிவித்தார்.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி யோகராசா கனகரஞ்சனி. இன்றைய இந்த ஊடக சந்திப்பானது அம்பாறை மாவட்டத்திலே தம்புலுவல் மத்திய சந்தை எல்லைக்கு உட்பட்ட பிரதேசத்திலே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு 7-8 வருடங்களுக்கு மேலாக அந்த இடத்திலே அந்த அலுவலகம் அமையப்பெற்று பல போராட்டங்களையும் பேரணிகளையும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் அங்கே நடாத்தி கொண்டிருக்கின்றன. தற்போது இந்த தேர்தலின் ஊடாக பிரதேசபை தவிசாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற சசிகுமார் என்பவர் அதுக்கு தடை உத்தரவை பிறப்பித்துள்ளார். அந்த இடத்திலே போராட்டங்களோ பேரணிகளோ நடத்தப்படக்கூடாதென்றும் அந்த கட்டிட அலுவலகத்தை விட வேண்டும் என்று கோரியும் அங்கே ஒரு அறிவித்தல் ஒட்டப்பட்டிருக்கிறது. அதை அறிந்த எமது அம்பாறை மாவட்ட தலைவி தம்பிராசா செல்வராணி பிரதேச சபைக்கு ஊடாக ஒரு கடிதத்தை எழுதி அதை அந்த அவர்கள் ஒட்டப்பட்டிருந்த அந்த தகவலை எடுக்குமாறும், நாங்கள் அந்த இடத்திலே பல வருடங்களாக எங்களுடைய உறவுகளை தேடி அங்கே கண்ணீரோடு எங்களுக்கான நீதியை பெற்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே நீங்கள் இப்படியான தடை உத்தரவுகளை பிறப்பித்தது தவறு என அவர் அங்கே சுட்டிக்காட்டி கடிதம் மூலம் அனுப்பியிருக்கின்றார். ஆனால் அந்த கடிதத்துக்கு அவர் எதுவித அறிவித்தலும் அல்லாட்டால் அதுக்கு ஏற்ற நடவடிக்கையுமோ அவரால் எடுக்கப்படவில்லை. ஆகவே அவர் பின்பு மனித உரிமை ஆணையகத்திலே தன்னுடைய அந்த அறிவித்தலை கோரிக்கையை விடுத்திருக்கின்றார் தம்பிராசா செல்வராணி. இருந்தும் இதுவரைக்கும் அந்த இது எடுக்கப்படாமலும் அந்த அலுவலகத்திலே தொடர்ந்தும் நாங்கள் எங்களுடைய உறவுகளை தேடுவதற்கான அந்த பணியை தொடர முடியாமலும் இருக்கின்ற போது அங்கே நாளைய தினம் 15ஆம் தேதி 16ஆம் தேதி 16ஆம் தேதி அந்த போராட்டத்தினை பெருமளவு மக்கள் ஒன்று கூடி எங்களுடைய அமைப்பு ரீதியாக அந்த போராட்டத்தினை நடாத்த இருக்கின்றார்கள். உண்மையாகவே எங்களுடைய இந்த உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டத்தை மக்களுடைய வாக்குகளை பெற்று, தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று அந்த பதவிகளிலே தங்களுடைய கதிரைகளை தக்க வைத்து கொண்டு இலங்கை அரசு சார்ந்து வேலை செய்கின்றவர்களை நாங்கள் எப்படி கூறுவது? அவர்கள் யார்? தமிழ் மக்களுடைய இந்த இனப்படுகொலையையும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய இந்த தேடலையும் இல்லாது ஒழித்து சர்வதேசத்துக்கும் இலங்கையிலே இருக்கின்றவர்களுக்கு கூட ஆதரவை தெரிவித்து அதை மறைக்கிறதுக்காக இந்த பதவிகளை மக்களிடமிருந்து பெற்று அந்த இடத்திலே தங்களுடைய அதிகாரங்களை பயன்படுத்துகின்றார்கள். உண்மையாகவே எங்களுடைய இந்த உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டம் இன்றைக்கு 15-16 வருடங்களை கடந்து நீதி கேட்டு நிற்கின்ற இந்த வேளையிலே பல வழிகளாலும் எங்களோடு சார்ந்தவர்களை கூட தங்களோட இணைத்து இந்த போராட்டம்தான் உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டம். அடுத்தது இந்த போராட்டத்தின் ஊடாகத்தான் வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும், ஒரு அரசியல் தீர்வு கிடைக்க வேண்டும், நாங்கள் ஜனநாயக முறையிலே வாழ வேண்டும் என்பதற்காக இந்த தாய்மார் தெருவிலே கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இப்படியான அரசுக்கு விலை போனவர்கள் அரசு சார்ந்து அரசாங்கத்துக்காக அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்கு.
இத்துடன் தமிழ்வின்னின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.